கண்ணியமான அல்லாஹ்வின், நம்ம அடுத்த தலைமுறைகள் எவ்வாறு உருவாக வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை கொண்டு தொடர்படியாக நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் கரு உருவானதற்கு பிறகு குறிப்பாக தாய்மார்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அவர்கள் என்ன செய்கிறார்களோ குழந்தை பிறந்ததற்கு பிறகு அதனுடைய பிரதிபலிப்பு நிச்சயமாக ஏற்படும் என்பதை பற்றி நாம் ஒரு சில நடந்த விஷயங்களை நம்முடைய பெரியார்கள் கிதாபுகளை எழுதியிருக்கின்றார்கள். அது தொடர்புடைய ஒரு சில சம்பவங்களை நாம் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு விலாதத் என்பதாக சொல்லுவாங்க. விலாதத் அப்படின்னு சொன்னா பிறக்குதல். இந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு தகப்பனுடைய கடமைகள் என்ன, தாயினுடைய கடமைகள் என்ன? ஏன்னா அடுத்த தலைமுறை உருவாகணும் அப்படின்னு சொன்னா நம்ம இதெல்லாம் செய்தாக கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ் குர்ஆன் ரொம்ப அழகாக பேசுது. இன்னைக்கு நான் ரெண்டு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு வந்தேன். குர்ஆன் ஒரு இடத்துல பேசுது, ஒரு அம்மா, ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த பெற்றெடுக்கக்கூடிய சமயத்தில் அந்த தாய் துவா ஓதும். நான் ஏற்கனவே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு ஆண் எப்பொழுது துவா ஓத வேண்டும்? விந்து பாஸ் ஆகி அந்த கருவுக்குள் செல்லக்கூடிய சமயத்தில் ஆணாகிய நாம் துவா செய்ய வேண்டும். அதே மாதிரி ஒரு பெண் எப்பொழுது துவா செய்ய வேண்டும்? ஷரியத்திலே வந்திருக்கின்றது, குர்ஆன் சொல்லி இருக்கின்றது. ஒரு தாய் இப்படி துவா செய்தார்கள், வ இன்னி சம்மைத்துஹா மர்யம் வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஒரு குழந்தை பிறந்ததற்கு பிறகு ஒரு தாய் துவா செய்ய வேண்டும், தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி, தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி ஒரு தாய் துவா செய்ய வேண்டும் குர்ஆன் சொல்லி காமிக்கின்றது. சரி, இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை நான் கோடிட்டு காமிச்சுட்டு நான் போயிடுறேன். பெயர் செலக்ட் பண்றது யார்? மேக்சிமம் பெரும்பாலும் யார் வேணா செலக்ட் பண்றோம் சொல்லுங்க? நம்ம தான் என்ன செய்யறோம், செலக்ட் பண்ணி அதை திணிப்போம். இல்ல இது எங்க தாதாவது, எங்க தாதாவுடைய அவங்களது இவங்களது இருக்கு. ஒரு பக்கம் ஒரு அஜத்து போனார், வேடிக்கையா சொல்லுவாங்க, வேடிக்கையா சொல்லுவாங்க. ஒரு பேர் வைக்கலான்னு போகும்போது அந்த அம்மா சொல்லுது, எங்க முன்னோருடைய பேரை வைங்க. ஒரு பேரை சேர்த்தியாச்சு, பையனுக்கு ஒரு பேர், அதோடு சேர்த்து இவங்க நன்னா வகையில ஒரு பேர், தாதா வகையில ஒரு பேர், மொத்தம் எத்தனை பேர் சேர்ந்துருச்சு? 3 பேர் இருந்துருச்சு, தேர்ந்துருச்சு. இவர் அஜத்தை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, ஏங்க இந்த மாதிரி ஒரே பெரிய பிரச்சனை, இதை சேர்த்தணும் அதை சேர்த்தணும் அதை இன்னைக்கு பார்க்குற மாதிரி இல்லையா? இப்போ 3 பேர்.
அந்த அஜரத்து பாங்கெல்லாம் சொல்லி தேனத்தை போய் 4 பேர் வச்சாராமா. எத்தனை பேர் வச்சாராமா? 4 பேர் வச்சாராமா. என்னங்க நாங்க 3 பேர் தானே சொல்றோம், நீங்க என்ன 4 பேர் சொல்றீங்க? இது எங்க தாத்தா பேரையும் சேர்த்துக்கிட்டே அப்படின்ட்டாராமா. அந்த சொல்றது எங்க தாத்தா பேர் இன்றைக்கு வந்து கண்ணியமான அல்லாஹ் வந்தாலே நம்முடைய நிலைகள் இல்லை. இங்க குர்ஆன் சொல்லுது, பெண்கள் தான் பேரை தேர்ந்தெடுக்கணும். வ இன்னி சம்மைத்துஹா மர்யம், அந்த அம்மா தான் பேர் வைக்கிறாங்க. குர்ஆன் பேசுது, ஒரு தாய் தான் தன்னுடைய மகன் மகளுக்கு பெயரை சூட்டுகிறார்கள். செலக்ட் பண்ணது அவங்க தான். வாய்ப்பு இருந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே கணவன் மனைவி தங்களுக்கு மத்தியில டிஸ்கஸ் பண்ணி ஏதோ ஒரு பேரை செலக்ட் பண்ணாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அது வேறு விஷயம், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஆணாகிய நாம் பெயரை திணிக்க கூடாது. குர்ஆன் சொல்றது இந்த இடத்துல அந்த பெண் தான் பெயரை வைத்தார். சம்மை துவா மர்யம் வ இன்னி உஈதுஹா. அந்த இடத்துல தான் நான் சொல்ல வந்தது, அடுத்த தலைமுறை மிகச் சரியான முறையில் உருவாக வேண்டும் என்று சொன்னால் ஒரு தாயாகப்பட்டவள் குழந்தை ஈன்றெடுத்ததற்கு பிறகு அவள் நினைவு வந்தவுடன், அவர்கள் அந்த குழந்தைக்காக வேண்டி வ இன்னி உஈதுஹா பிக், யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் இந்த குழந்தையை குறித்து இந்த குழந்தைக்கு எந்த விதமான கெட்டதும் ஏற்படக்கூடாது என்பதாக நான் துஆ செய்கின்றேன். இந்த குழந்தைக்கு மட்டுமல்ல, வ ஸுர்ரியதஹா, இந்த குழந்தைக்கு பிறகு எத்துணை சந்ததிகள் வருகின்றதோ அத்துணை சந்ததிகளுக்கும் நான் ஷைத்தானை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஒரு ஆண் எப்பொழுது துஆ செய்ய வேண்டும்? அவன் சுகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் இறைவனை ஞாபகப்படுத்தி துஆ செய்ய வேண்டும். ஒரு பெண் வலியிலும் கஷ்டத்திலேயும் வேதனையிலும் அடைந்ததற்கு பிறகு, சுயநினைவுக்கு வந்ததற்கு பிறகு அந்த பெண் துஆ செய்ய வேண்டும் என்பதாக குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காமிக்கிறது. அந்த துஆவுடைய பிரதிபலிப்பு, அந்த துஆவுடைய பிரதிபலிப்பு, ஒரு தாய் தன் குழந்தைகளுக்காக வேண்டி துஆ செய்து விட்டால் அதனுடைய பிரதிபலிப்பு அடுத்த சந்ததியாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வர்றாங்க. யார் வர்றாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம். வ இன்னி உஈதுஹா பிக் வ துர்ரியத்தஹா. அதற்கு பிறகு அடுத்த சந்ததியும் அல்லாஹ் பாதுகாக்கின்றானே, அடுத்த தலைமுறையும் மிகச் சரியான முறையில் அல்லாஹ் உருவாக்குகின்றானே. அதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சுப்ஹானஹு வ தஆலா மரியமையும் பாதுகாத்தான். அதற்கு பிறகு அவர்களுக்கு பிறந்த ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தான். இந்த கிதாப்ல ஒரு நுக்தான் சொல்லுவாங்க, ஒரு குறிப்பு எழுதுவாங்க. என்ன குறிப்பு எழுதுவாங்கன்னு சொன்னா, ஒரு தாய் மனமுவந்து துஆ செய்தால் இனி நபிமார்கள் வரப்போவது கிடையாது, ஆனால் அந்த குழந்தை நபியினுடைய அந்தஸ்திலே வருவார்கள்.
அந்த அடுத்த தலைமுறை நபி வர முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபிமார்கள் கிடையாது. ஆனால் ஒரு தாய் தகப்பன் மிக நல்ல முறையில் துஆ செய்தோம் என்று சொன்னால் அடுத்த தலைமுறை எவ்வாறு உருவாகும் என்று சொன்னால் நபிமார்களுடைய தன்மைகளை கொண்ட இளைய தலைமுறை அடுத்த தலைமுறை உருவாகும் என்பதாக குர்ஆன் இருக்கின்றதை நமக்கு சொல்லி காமிக்கும். ஆனா கண்ணியமான அல்லாஹ் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? குர்ஆன் என்ன சொல்லுது? இன்னைக்கு நம்ம நேற்றே ரெண்டு விஷயம் சொல்லி காமிச்சோம். கர்ப்பகாலத்தில் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், ஷரியத் என்ன சொல்லுது? கர்ப்பகாலத்துல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? எல்லா சாப்பாட்டையும் கொண்டு போய் திணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஷரியத் வேறு மாதிரி சொல்லி நம்ம நேற்றைய பாடத்துல பார்த்தோம். ஆனா இன்றைய பாடத்துல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அல்லாஹ் மன்னிக்கணும். இந்த வந்து பேர் வந்து ஃபேஷனா இருக்கணுங்கிறாங்க. எல்லாம் பேரு ஃபேஷனா இருக்கணும். ஒரு 10 பேரை எழுதி கொடுத்தா உண்மையிலேயே சொல்றேன், அந்த 10 பேர் நம்ம எழுதி கொடுத்த பேர் வைக்க மாட்டாங்க. ஏன் கேட்கறாங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன் கேட்கறாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம என்ன செய்யறது, ஒரு பிடிஎஃப் கிதாப் ஒன்று வச்சிருப்பேன் மெமரியில எப்பொழுதுமே. யாராவது 10 பேர் எழுதி, நான் 10 பேர் எழுதி கொடுக்கல, 100 1000 பேர் அடங்கிய ஒரு கிதாப் ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சாரு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு எழுதி கொடுப்போம், அதை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க. நம்ம இப்ராஹிம், அப்துல் காதரு, மூசா, ஈசா, இதுதான் நமக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, நபிமார்களுடைய பெயரை வையுங்கன்னு சொன்னாங்க. ஒருத்தன் வந்தான் நம்ம ராஜ்யத்துல, என் பையனுக்கு வாயில நுழையிற மாதிரி ஒரு பேர் அது இந்த டக்குன்னு சொன்னோம், குச்சி வை, வாய்க்குள்ள ஈஸியா நுழையும், எனவே குச்சின்னு வை. இன்னொருத்தன் வந்தான், இது உலகத்துல யாருமே வைக்காத பேர் வைக்கும், வை இப்லீஸ்னு வை. உலகத்துல எதை வச்சிருக்க மாட்டாங்க, யாருமே அந்த பேரை வச்சிருக்க மாட்டாங்க. கண்ணியமா இல்லாத இங்க ஷரியத் சொல்லுது, அட நீ குழந்தை பிறந்ததுக்கு பிறகு துவா செய்யினா நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், எப்படி பேர் வைக்கிறது? ஒரு சில பேர்லாம் எடுத்து கொடுத்து அது இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுவோம்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்ம வந்து அவன் ஜீமு சொல்றானா ஜா சொல்றானான்னு தெரியாது. அந்த இடத்துல ஜீமு சொல்றானா ஜா, ஜா வச்சா என்ன அர்த்தம் வருது, ஜீமு வச்சா என்ன அர்த்தம் வருது, பெரிய கன்ஃபியூஷன், பெரிய கன்ஃபியூஷன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர் அப்துல்லாஹ்னு வையி, அப்துர் ரஹ்மான் வையி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்கள்ல சொல்லி காமிச்சாங்க, நீங்க என்ன பேரு வைக்கிறீங்களோ அந்த பேரின் பிரதிபலிப்பு வெளிப்படும். இன்னைக்கு ஒருத்தர் ஒரு சகோதரர் கேட்டார், அது நம்ம ஒரு சில பேர் வைக்கிறோம், அது சோதனை வராது. உதாரணமா நீங்க ஜக்கரியா அப்படின்னு வைக்கிறீங்கன்னா அவன் பரிசுத்தமான அப்படிங்கிறது தான் பிரதிபலிக்குமே தவிர, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சாங்களோ அதெல்லாம் வந்துடாது. ஆனா இது இங்கதான் நீங்க விளங்கிடணும். விளங்கக்கூடிய விஷயம் தான். நிறைய பேர் என்ன விளங்கிறாங்க அப்படின்னு சொன்னா, யூசுப்னு பேர் வச்சா கிணத்துல தூக்கி போட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிறாங்க. இல்ல, அசல்ல யூசுஃபினுடைய அர்த்தம் என்னவோ அதுதான் பிரதிபலிக்கும். ஒருத்தன் பேருங்க என்னடா, என் பேரு சாரிக்குங்க. நீங்க வச்சுருக்காங்க சாரி. டேய், இதுதான் வச்சான். ஆமா, இதுதான் சாரி. சாரிக்குன்னா திருடுன்னு அர்த்தம். சாரிக்குன்னா திருடுன்னு அர்த்தம். சாரிக் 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 கூப்பிட்டு அவன் பின்னாடி என்னவா மாறிடுறாங்க. நான் சொல்ற ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் என்ன பெயரை வைத்து அழைக்கின்றீர்களோ அந்த பெயருடைய பிரதிபலிப்பு அந்த மகனிடம், அந்த குழந்தையிடம். ஒருத்தருக்கு அப்துல் ஜப்பார் வைக்கிறான். நாம அப்துல் விட்டுறது என்னன்னு கூப்பிடுறது? ஜப்பார் ஜப்பார், அடக்கி ஆளுபவன் அர்த்தம். பின்னாடி அவன் அம்மாவை அடக்கிறேன், அத்தாவை அடக்கிறேன். பின்னாடி யார் அடக்கிறேன்? ஜப்பார் பேர் வச்சுட்டா அம்மாவையும் அடக்கிறேன், அத்தா. அப்ப என்ன பெயர் வைக்கின்றோமோ அந்த பெயருக்கு நல்ல அர்த்தம் வேண்டும். அதே சமயம் எந்த பெயரை வைக்கின்றோமோ அந்த முழு பெயர் சொல்லி கூப்பிடணுங்கிறாங்க. ஏன்னா ஜப்பார்ங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர். நம்ம அப்துல் ஜப்பார் வச்சு கூட ஜப்பார் ஜப்பார் கூப்பிடுறது தப்பு. அவங்க எப்படி கூப்பிடுறாங்க? நீங்க அப்துல் சேர்த்திட்டீங்கன்னா அப்துல்ங்கிற வார்த்தையை கொண்டு தான் அழைக்கணும் அவங்கள. அப்துல் ஜப்பார் சேர்த்திக்கணும். இதெல்லாம் வந்து கண்ணியமான அல்லாஹ் அடுத்த தலைமுறை சரியான முறையில் வளர வேண்டும் என்று சொன்னால் குழந்தை பிறந்ததற்கு பிறகு தாயாகப்பட்ட அவர்கள் துஆ செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாம் நல்ல பெயரை சூட்ட வேண்டும் அவர்களுக்கு. இதெல்லாம் ஒரு ஆணின் கடமை. நான் 2-3 நாளைக்கு முன்னாடியே சொன்னேன். அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த பையன் வந்து சொன்னான், எங்க அத்தாவுடைய கடமை நான் செய்யலேன்னு அவர் சொன்னாரு, எனக்கு அவர் நல்ல பேர் வைக்கலையே. அவர் என்ன செய்யல, எனக்கு முதல்ல என்ன சொன்னார், நல்ல அம்மாவை தேர்ந்தெடுக்கல, ரெண்டாவது எனக்கு நல்ல பேர் வைக்கலையே அப்படின்னு சொன்னார். எனவே கண்ணியமான அல்லாஹ் அடுத்த தலைமுறைகள் மிகச் சரியான முறையில் வளர வேண்டும் என்று சொன்னால் குழந்தை ஈன்றெடுத்ததற்கு பிறகு குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த துஆவை ஒரு தாய் ஓத வேண்டும். ஒரு தகப்பன் விந்து பாசாகக்கூடிய சமயத்திலே ஒரு தகப்பன் துஆ செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அவர்களுக்கு நல்ல முறையில் ஒழுக்கமான பெயரை வைத்து அதே முறையில் நாம் கூப்பிட்டோம் என்று சொன்னால் அடுத்த தலைமுறை மிகச் சரியாக வளரும் என்பதில் சந்தேகமில்லை. குழந்தை பிறந்ததற்கு பிறகு தகப்பனாகிய நாம் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நம் அடுத்த தலைமுறை நம்மை விட சிறந்த தலைமுறையாக அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.